விற்கல அந்த இறால் உடைஞ்சிட்டு அதை காட்டுங்க, உடைஞ்சே காட்டும். இந்த வேற என்ன அந்த மீனுக்கு?
கிளாத்.
கிளாத்தி மீன். ஓகே, கிளாத்தி மீன். தம்பி வந்து வந்தா, ஓ தம்பி வந்து ஓடி போறார் பார்த்தீங்களா? ரைட், குடிக்குது.
கேரட்.
காரில் கார் பெருசு பாருங்க.
ஓ
ரைட், குட்டி இறால்.
ஓ ஓ
மாம்பழ சுங்கன் இருக்கு.
என்னன்றா வலை அடிக்கிறாங்க? ஒரு பாடு பக்கமா தெரியாது.
இந்த சுங்கன் மீன்.
பாடு பக்கம் வந்தா பாடு பக்கம் தெரியாது.
முள்ளு எங்க எங்க இறால் கிடக்கு?
கஞ்சல தெரியும்.
இறாலை தெரியுது,
தெரியும். முதல்
ஆளே இல்லை. இப்போ வந்து ஸ்பீடாக வலிக்க வலிக்கிட்டார் அப்பா பாருங்க. வந்தா ஏன்னு சொன்னா கட்டு மரத்தை இதில் சொறிகள் இருக்குமா கடிக்குமான்னு சொல்லி அப்பா வந்து தம்பியை பேசுறார். குட்டி பாப்பா மீன் தெரிக்கிறார், குட்டி பாப்பா. AD vlog channel அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே தவிர கடற்கரையில தான் நிக்கிறோம். இன்றைக்கு வந்து ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்களுடைய அப்பா நீண்ட நாளைக்கு பிறகு இந்த தொழிலுக்கு போயிருந்தவர். அப்படி இருந்தாலும் கடல் அடிக்குது. ஸோ அப்பாவுடைய வலையிலேயும் அகப்பட்ட மீன்களையும் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பக்கத்துல வேற வேற போட்டுகள் எல்லாம் தொழிலுக்கு போயிருக்குது. ஸோ அந்த போட்டுகளையும் அம்பிட்டு இருக்கிற மீன்களையும் தான் நான் உங்களுக்கு இன்றைய வீடியோவா காட்ட போறேன். ஸோ AD vlog சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த நாங்க போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தரது நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, இந்த தம்பியையும் வளர்த்து விடணும் சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதோட வந்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க, எங்களுடைய மணக்காட்டு கடற்கரையில் இன்றைக்கு எத்தனை போட்டுகள் போயிருக்குது, என்னென்ன மாதிரி கடல் நிலவரம் எப்படி இருக்குது, கடல் அடிக்குதா கொந்தளிப்பான்னு சொல்லி காட்டுறதோட இந்த எங்கட அப்பாண்ட வலையில பட்டிருக்கிற மீனையும் பக்கத்துல இந்த தொழிலுக்கு போன மீனவர்களுடைய வலையிலாகப்பட்ட மீன்களையும் தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ AD vlog சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா திருப்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோ பார்க்கலாம். AD vlog channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, கடல் வந்து ரொம்பவே அடிக்குது பாருங்க. இந்த கரையில வந்து இப்படி இந்த நுரைகள் வார மாதிரி பாருங்க, தண்ணியை பாருங்க அவ்வளோ அழகா இருக்குந்தா நுரைகள் வார மாதிரி இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய போட்டுகள் தொழிலுக்கு போகாதால ஏரல் கிண்டினா பிந்துவா ஏரல் கின்ற பார்த்துட்டு. ஸோ மத்தியானம் நான் தான் வந்தாங்க. ஏன்னு சொன்னா எங்களோட அப்பா வந்து தொழிலுக்கு போயிருக்காரு. இந்த பாருங்க, அப்பா அதில் வந்து போட்ட வலைகளை வந்து இழுத்து கொண்டு நானும் இதில் ஏரல் கிண்டி பார்க்குறேன். ஸோ எல்லாரும் கிண்டினா வந்துட்டு நானும் ஏரல் கிண்டி பார்க்குறேன். ஆனால் ஓ ஏரல் ஒன்று இன்னும் அம்படையில் இந்த பாருங்க, இதுல குட்டி ஏரல் வந்து போகுதுந்தா கடலை பாருங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வலிச்சு கொண்டு வர்றேன்னு தெரியுது பாருங்க. இந்தா அலை ஒரு பக்கம் பாருங்க, இங்கேயும் வந்து நுரை வருது பாருங்க. ஏற்கனவே பருத்தித்துறை கடற்கரையில இந்த நுரைகள் இப்படி வந்திருந்ததை நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ பாருங்க, என்ன காரணம்னு சொல்லி தெரியல. ஓகே, அப்பா வந்து இப்போ கரையை நோக்கி வந்து இருக்கார் பாருங்க. அலைகளுக்குள்ளாலதான் போகணும். வாங்க வாங்க, இந்த பாருங்க. இப்போ வந்து ஸ்பீடாக வலிக்க வலிக்கிட்டார் அப்பா பாருங்க. இந்தா என்னன்னு சொன்னால் கட்டு மரத்தை மற்ற பக்கம் திருப்பி தம்பி போகிறார். இல்லாட்டி இந்த அலைக்குள்ளே வந்து மாட்டுப்பட்டுட்டாருன்னு சொன்னால் கவுட்டுரும். ஸோ அதனால் தம்பி வந்து வந்தா, ஓ தம்பி வந்து ஓடி போகிறார் பார்த்தீங்களா. ரைட், இதுதான் மீனவனுடைய வாழ்க்கை. ஆனால் கடைசியில் பார்த்தால் இவ்வளோ கஷ்டப்பட்டு போயும் அவர்கிட்ட வலையில் மீன்கள் பெருசாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன் பாருங்க. இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டும் பாருங்க, மீனே இல்லைந்தா ஒன்று ரெண்டு மீன் தான் இருக்குது. சங்கு இல்லை, அது குப்பை கஞ்சல்களும் அம்பிட்டு இருக்குது. ஓ நல்ல காலம் இந்த காலில் அடிச்சிருக்கு. நான் சொன்ன அதில் அண்ணாரால் வந்து வீசிட்டு வர்றார் பாருங்க, வீச்சு வலை வீசிட்டு இன்னும் 2-3 கட்டுமரங்கள் கடற்கரையில் நிற்கிது, கடற்கரையில் இல்லை கடலுக்குள்ளே நிற்கிது, இன்னும் கரையை வரையில. இப்போ அப்பா வந்துட்டே இருந்தா ஸோ தம்பியும் ரெண்டு தம்பி மேரும் ஒரு அண்ணாவும் வந்து தூக்கி கொண்டு போயினும். வீசாலோ இப்போ வந்து என்ன மச்சான் வந்து ஈட்டி எறிய போறாரு பாருங்க. இந்தா ஈட்டி சு வேற லெவலில் லேண்ட் ஆயிட்டுதா. கடற்கரைனால ஒரு சந்தோஷம் தானே. காலையிலேயே என்ன மீன் இல்லையா? அம்மா வந்து பாருங்க ஏரல் பிடிச்சு கொண்டு போறா. இன்றைக்கு தான் கரை. ஸோ அவர் வந்து வீச்சு வேலை வீசிட்டு அந்த அண்ணாவும் போயிட்டாருன்னு சொன்னா மீன் இல்லையா பாருங்க. அப்பாண்ட வலையிலையும் காட்டினா தானே பெருசா மீன் இல்லை. இந்தா என்ன மீன் இருக்கோ இல்லைண்ணே. இந்தா பாருங்க, நீங்க பெருசா மீனே இல்லை. இந்தா இதான் நான் காட்டினா இவ்வளோ அலைக்குள்ளேயும் இவ்வளோ கடலுக்குள்ளேயும் அடிபட்டு கட்டுமரம் வலிச்சு வந்து பாருங்க பெருசா மீனே இல்லை. இந்த அதுல ஒரு மீன் இருக்கு. இதுக்கு வந்து கண்ணை காணல பாருங்க. இந்த மீன் கண்ணை காணல. அப்பா கடல்ல கலாட்டிட்டாரு கண்ணு. இல்லாட்டி பிந்து கலாட்டி நீங்களா?
இல்ல,
இது என்ன அப்பா உணர்ந்த மீன் இல்லை, நீங்க பிடிச்சீங்களா?
நான் பிடிச்சேன்.
என்னென்ன பிடிச்சீங்க? அம்மா கையால பிடிச்ச மீன் கரையில நல்லா அப்பா அந்த வலையில எடுத்த மீன். பாருங்க இவ்வளவு கஷ்டப்படுவே. கஞ்செல்லாம் நிறைய கிடக்குது, மீன் எல்லாம் இல்லை.
அறிவு வந்து
இந்த சங்குகள் நிறைய கிடக்குது.
நிக்கிறேன்.
சரி தட்டுங்க, தெரியுங்க விலைய குறையன் பார்த்து நிற்பான். பின் அதுல இது ஏரல் கிண்டி நம்மடா பார்த்துட்டு இருக்கோம். ஐயா எங்க போட்டார்? ஸோ பாருங்க, இதான் கடற்கரை காலையில. இதுல சொறிகள் இருக்குமா கடிக்குமான்னு சொல்லி அப்பா வந்து தம்பியை பேசுறார். ஓகே, அப்பா அப்படி இருந்து தெரிக்க போறார் பாருங்க. தெரிக்கிறேன்னு சொன்னா இந்த வலையை வந்து வலையில இருக்கிற இந்த மீன்கள் இந்த கஞ்சல்களை வந்து அதாவது தட்டி எடுக்கிறது, அதுதான் தெரிக்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சு பாருங்க. சங்கம் விற்கலாமாமா? எல்லாம் கஞ்சில நேற்று பின்னரப்பட்டிருக்கு போல என்ன இந்த மீன் இஞ்ச கண்ணை காணுது. கதையை என்ன யோசிக்கிறாய்?
சங்க விற்கிற விற்கலாம்னு சொல்லிட்டாங்களா? கலாட்டி போட்டு கறிக்கு எடுப்படா.
சரி, சங்க கலட்டினா எங்களுக்கு கண்டாலும் கறிக்கு வரும் தானே. நான் தரட்டா ஒரு கிலோ 500 ரூபா கொண்டு வந்தது.
நான் சாப்பிட்றேன்.
அதிக அண்ணா.
சும்மா கஞ்சல தெரியும்.
எங்க எங்க இறால் கிடக்கு, இறாலை தெரிவிக்கிட்ட ஆளே இல்லை. வந்து பாருங்க, இப்ப சூரியன் வந்து அப்படியே உதிக்குது, சூரிய உதயம். ஸோ பாருங்க, அதில் அண்ணா அவரால் ஏறல்கின்றார். கடல் அடிதான் இதுதான் எங்கட வாழ்க்கை. அப்பா அப்படி அம்மா அந்த சங்கம் தான் இருந்தது இல்லை இங்கே.
எத்தனை மணிக்கு சந்தை போகிறா தெரியும். அது சந்தை பேச நாடு அது பைப்பு தண்ணிங்களால பார்த்து போட்டு திருப்பி
அங்கே காகங்கள் வந்து அந்த மீனை கொண்டு போகுது பாருங்க. கஞ்சல் தான் எனக்கு நிறைய கிடக்கு இந்த
கிளீன் சரிலாங்க.
க்ளீன். இதில் வந்து சுங்கன் இருக்குது. ஸோ பாருங்க, இது என்னன்னு சொல்லி தெரியுமோ? இதுக்கு பேர் கல் வேலி. அதான் கல் நிறைய கிடக்குண்ணே கஞ்சல் எல்லாம். இங்கே பாருங்க ஆக்களை எத்தனை பேர் பொடி காட்டுன்னு சொல்லி பாருங்க.
ஒரு ஆளை கண்டு ஒரு ஆளை கண்டிருக்கு, ரெண்டு ஆளை கண்டிருக்கு, ரெண்டு நாளுக்கு இது தான்
அப்போ இறால் அது வேலைக்கு பட்டுபடியே உடஞ்சிட்டு போல என்ன பாரு, அந்த உடஞ்சிட்டுதுரா.
மூன்று. அது சரிடா, அது காய்ச்சல் தான் சரி, அது சாப்பிட தான் சரி, விற்கலாது.
அது சரி வராரா? சாப்பிட தான் சரி. இது விற்கல அந்த இறால் உடஞ்சிட்டு அதை காட்டும், உடஞ்சே காட்டும். இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு பயஞ்சு பாருங்க, இவ்வளோ மீன் தான் பிடிச்சிருக்காரு.
அங்கே
குட்டி இறால்
ஓ ஓ
நிறைய கஞ்சல்னா அந்த கஞ்செல்லாம் நிறைய. இந்த குட்டி ஆள் ஒரு ஆள் குட்டி பாப்பா மீன் தெரிக்கிறாரு, குட்டி பாப்பா.
ஒன்றும் தெரிக்கல எப்படி
வந்து கடற்கரை நேச்சரை வந்து பார்த்துட்டு போய் நம்ம எத்தனை பேர் என்னன்னு சொன்னாங்கல்ல கடவுளைகள் வளைக்கையில். ஸோ எல்லாரும் திரும்பி போயினோம். இந்த ஐயா ஏரல் கண்டிட்டு திரும்பி போகிறான்னு சொல்ல ஏரல் கண்டி கொண்டு வந்து பீச்சு வேலை வீசிட்டும் போயினோம் பாருங்க. ஆனால் மீன் ஒன்றுமே இல்லை. ரைட், இங்கே கலட்டிட்டார் பாப்போம். ரைட், ஓகே, மாம்பழச்சுங்கன்னு கலட்டிட்டார். இதில்
உள்ள போய்
என்னன்னா
பாருமா, இது என்னது? இதுதான் அந்த குளநண்டு என்ன நண்டும் இருக்கு இந்த பாருங்க. இதுல எல்லாமே படம் என்ன நண்டு, இறால், மீன், மீன் கண்ணு.
நண்டு, இறால், மீன், கனவை ஐட்டம்.
இது என்ன மீன் இது?
கலவை.
ஓகே, இது கலவை நல்லா வடிவா கிடக்கு. ரைட்,
சங்கிலி
சங்கிலி மாதிரியும் இருக்கும்.
ஓ பாப்பா கிளம்பு
கடிக்க போதப்பா நண்டா. இங்கே எவ்வளோ கஷ்டப்படுது பாருங்க கடிக்கிறது. அது கடல்ல தானே விட சொல்லி நிற்கிது.
விட மாட்டேங்குது.
நாங்கள் விட மாட்டோம். இல்லாட்டி எங்களுக்கு சாப்பாடு இல்லை.
விட்டா பெருசா வந்தவங்களை தான் படம், ஆனால் அவிய விட மாட்டோம்.
ஆனால் வேற யாருக்கும் பட்டுட்டா
யாருக்கும்
பாருங்க, இந்த அப்படியே வெளியில் வந்துட்டு இந்த மீன் துடிக்குது பாருங்க. வெளியில் நடந்து போகிறதுக்கு இவ்வளோ பிளான் பண்ணி நம்ம பாருங்க. இந்த எல்லா சங்கும்
அதுக்கிட்டே போடு.
வெளியில் வாரதும் உள்ளுக்கு போகிறதுமா இருக்கணும்.
யார் போட் போனால் அப்புறம்
இந்த ஆக்களை பாருங்க.
மறுபடியும் போட்டு வந்துட்டாரு.
ஓகே, அதில் ஒரு போட் ஒன்று வருது பாருங்க. இந்த வா, அதில் போட்டை வீடியோ. காலையும் வந்து இதை குத்திட்டுது. அந்த அண்ணா வந்து பாருங்க, போட் வருது, போட் இழுக்கிறதுக்கு கூப்பிடணும். ஸோ இப்போ என்னென்னு சொன்னால் அந்த அதுலேருந்து வட்டம் அடிக்குதுன்னு சொன்னால் கரையில் அலையை பார்த்து தான் போட்டை வந்து கரையில் ஏற்றுவார். சூரியோதயம் பார்க்க அழகாக தான் இருக்குதா பாருங்க. உள்ள காற்று கடலுக்குள்ள எப்படி போட் வருது. ஸோ கரையை வந்துட்டுது, தனியே தான் போயிருக்காரு நினைக்கிறேன்.
புத்திய போடுவாங்க. வரட்டு வரட்டு மேலே வரட்டு.
ஸோ பாருங்க இவ்வளவு.
நேர ஓடி நேர ஓடி நேர ஓடி.
ஓகே, இப்போ அந்த போட் இழுக்க போயின்னு பாருங்க. ஒரு மாதிரி கரை பாருங்க, கடல் கரையிலேருந்து கொஞ்சம் மேலுக்கு இழுத்தாச்சுன்னு சொல்லி சொன்னால் மேலுக்கு இதில் கரையில் வந்து தண்ணி கடல் அலை வரும். ஸோ மேலுக்கு இழுத்தா தான் வந்து மீன்களை வந்து தெறிக்கலாம் வலையில இருந்து. ஸோ அதால் பாருங்க, நான் சொல்ல திருப்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயும் ஒரு மீனையும் காணல பாருங்க. ஓகே, இப்போ அண்ணா தெறிக்கிறதுக்கு வலிக்கிற போகிறார், வலையை எடுக்கிற. ஒரே ஒரு மீன் ஒன்று துடிக்குது. வாழை மீன் என்ன? எஸ், வாழை. அப்படி என்ன சார்?
பல்லாந்துட்டு போட்டு ஆ
போட்டு வந்து கூட போட்டு அரைக்குட்டியா போட்டு.
அரை கொஞ்சம் சூடாக போட்டு.
இந்த கிளி மீன், இதில் கிளி மீன் இருக்கு பாருங்க.
ஆ ஆ
அதில் இன்னும் ஒரு மீன் ஒன்று துடிக்குது. என்ன மீன் தெரியல, அது துடிக்குது. அதில்
கீழ் தாங்கிறாங்க.
ஃபுல்லாக கிளி தான் கிடக்கணும்.
ம்
இது என்ன பேர் என்ன அந்த மீனுக்கு?
ஓ கிளாத்.
கிளாத்தி மீன். ஓகே, கிளாத்தி மீன். முள் என்ன குத்தி போடும், முள்ளு கிடக்குதுல.
ஆ ஓ கேரட்.
காரில் என்ன காரோட பெருசு பாருங்க.
ஓ.
அங்கால வந்து இப்போ தான் போட்டுகள் வருது. ஆனால் கடலோ அவ்வளோ சீற்றமாக அடித்து கொண்டு இருக்குது. ஸோ இதை விட இன்னும் கடல் கூட அடிக்கும். ஸோ இப்போ எங்கட அப்பா அம்மாவும் வலை தெரிச்சு முடிஞ்சுதோ இல்லை, தெரிச்சு கொண்டிருக்கணும். ஸோ நாங்கள் வேலைக்கு நேரம் போது அதால் வலிக்கிட போகிறோம். குட்டி மச்சான் போயிட்டார், நானும் இனி வலிக்கிட்ட போகிறோம். ஓகே, நாங்கள் போடுற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் திருப்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களோட சேனலுக்கு. மறக்காமல் நீங்கள் எங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நன்றிகள்.